அனைவருக்கும் வணக்கம். நான் ராம்குமார், இந்திய சுயராஜ்ய கட்சி தலைவர் பேசுகிறேன். தமிழ்நாட்டில் இன்றைக்கி ஒரு மிக முக்கியமான ஒரு கலாச்சார காலகட்டத்தை நோக்கி நாம் அனைவரும் நகர்ந்து கொண்டிருக்கின்றோம். எதை பற்றி சொல்ல வரேன், தமிழ் தேசியம். ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் மட்டும் சுயநலத்தோடு பேசுகின்ற ஒரு வார்த்தை தான் தமிழ் தேசியம்னு சொல்லுவேன். அதுக்கு வேற ஒன்றும் அர்த்தம் இல்லைங்க. அதாவது முழுமையாக தமிழனாக பிறந்திருக்க வேண்டும், தமிழ் தொப்புள் கொடியில் பிறந்து வளர்ந்திருக்க வேண்டும், அவர்கள் மட்டும்தான் தமிழர்கள் அப்படின்னு சில பைத்தியக்கார கூட்டங்கள் வந்து இதை வெற்று கூச்சல் போட்டுக்கின்றன. தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இது எல்லாத்துக்கும் தொப்பு தொப்புள் கொடி அப்படின்னு எதுன்னு பார்த்தா தமிழ் தாங்க, வேறு எதுவுமே கிடையாது. இந்தி கூட தமிழை தழுவி தான் வந்திருக்குது, என்னால் அடித்து சொல்ல முடியும். இதற்கான எவிடன்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் தெலுங்கர்கள், நீங்கள் கன்னடர்கள், நீங்கள் மலையாளிகள் அப்படின்னு சொல்லி ஒதுக்கும்போது மிகப்பெரிய தமிழர்களாக தமிழர்களாகவே தமிழ்நாட்டில் பிறந்து காலங்காலமாக முன்னோருக்கெல்லாம் முன்னோர்களால் இருந்து கொண்டு வாழ்ந்து கொண்டு வருகின்றவர்களை தமிழர்கள் அல்ல அப்படின்னு சொல்லி சில பைத்தியக்கார கூட்டங்கள் ஒதுக்கப்படுவதை பார்த்தால் ரொம்ப ரொம்ப வேதனையாகவும் கஷ்டமாகவும் வருத்தமாகவும் எரிச்சலாகவும் கோபமாகவும் எனக்கு வருது. ஒன்று சொல்கிறேன், நல்லா கேட்டுங்க. தமிழுக்காக பாடுபட்டவர்கள் எல்லோருமே தமிழர்கள் தான். தமிழ் உணர்வாக, தமிழ் இலக்கியத்தோடு, தமிழோடு ஒன்றி போய் தமிழோடுக்காகவே உயிர் கொடுத்து ரத்தம் சிந்தி வாழ்ந்தவர்கள் எல்லாருமே தமிழர்கள் தான். ஜாதியின் அடிப்படையில் பிரிப்பது எந்த விதத்துலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது, பயனற்றது. சுருக்கமாக சொன்னோன்னா கண்டனத்திற்குரியது. தமிழ்நாட்டில் வாழ்கின்ற சில பிரிவினரை பொலிட்டிகள் என்றும் தெலுங்கர்கள் என்றும் தெலுங்கு மாதிரிகள் என்றும் தமிழர்களை தரம் பிரிப்பது, வகை பிரிப்பது, ஜாதி வாரியாக இனம் வாரியாக பிரிப்பது ரொம்ப கேடுகெட்ட செயலாகும். ஏன்னா எல்லாரும் இங்கே தமிழர்கள் தான், தமிழர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த தமிழ் தேசியவாதிகள் என்று கூறப்படுபவர்கள் ரொம்ப பைத்தியகாரத்தனமாக பித்துக்குளித்தனமாக பேசிக்கொண்டிருப்பது ரொம்ப கண்டனத்துக்குரியதாக இருக்கின்றது. தமிழுக்காக உயிர் நீத்தவர்கள் எல்லாமே தமிழர்கள் தான். தமிழை சரியாக எழுத படிக்க தெரியாமல், தமிழை சரியாக வாசிக்க தெரியாமல், தமிழை தெரியாக தெளிவாக பேச தெரியாமல் இருக்கின்ற எவனுமே தமிழும் கிடையாது.
இவ்வளோ விஷயம் சொல்கிறீங்களே, தமிழில் இன்னைக்கு ஃபெயில் ஆகிறவன் யாருங்க? முதல்ல அதை திருத்த பாருங்க. அங்கே தான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது. தமிழ் இனி மெல்ல சாகும் அப்படின்னு சொன்ன பாரதியார் வந்து அந்த கூற்று வந்து இன்னைக்கு உண்மையாக கொண்டிருக்கின்றது. முழுக்க முழுக்க தமிழில் படித்தவன் யா யாருங்க இருக்காங்க? தமிழ் சிலபஸில் யார் படிக்கிறாங்க? கிடையவே கிடையாது, எவனுமே கிடையாது. இன்னைக்கு தமிழ் சிலபஸ் வந்து வறுமையின் காரணமாக வாழ வழி இல்லாதவன், வகை இல்லாதவன் மட்டும்தான் தமிழ் மீடியம் படிக்கிறான். மீதி எல்லாமே ஏ சிபிஎஸ்சி மெட்ரிகுலேஷன் சிலபஸ் மட்டும்தான் ஆங்கில வழி கல்வியில் தான் படிக்கிறான். இங்கிலீஷ் மீடியமில் தான் அதிகமாக படிக்கிறான். இந்த தமிழுக்காக போராடுறான், தமிழுக்காக தமிழ் தேசியம் சொல்கிறவன் இருக்கிறவன் எல்லாருமே தமிழ் மீடியத்தில் எவனுமே படிக்கலை. இதை விட முக்கியமாக ஒரு விஷயம் சொல்கிறேங்க, பிஜேபி இந்தி மொழியை இங்கே வரணும் திணிக்கணும் அப்படின்னு சொல்கிறவன் எவனுமே இந்தி மொழி வரணும், பிஜேபி வரணும் அப்படின்னு சொல்கிற எல்லாருமே இங்கே தமிழ் தேசியம் பேசுகிறவனாக தான் இருக்கான். திராவிட சித்தாந்தத்தை அடிப்படையாக கொண்டு வாழ்கின்றவர்கள் எல்லாருமே தமிழுக்காக முழு ஆதரவை தெரிவிக்கின்றனர். இந்தி எந்த விதத்துலையும் புறவாசல் வழியாக கூட வந்துடக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் மும்மொழி கொள்கை, என்ன புதிய கல்விக் கொள்கை எல்லாத்தையும் மிக கடுமையாக எதிர்க்கிறார்கள். அப்போ புரிஞ்சுக்கங்க யார் தமிழுக்காக போராடுகிறார்கள் என்று. இன்னொரு மொழி வந்துவிடக்கூடாது அப்படின்னு சொல்லி போராடுகிறவர்கள் யார் என்று பாருங்க. அவன் தான் உண்மையாலுமே என்னை கேட்டால் தமிழ் தேசியவாதி. திராவிட சித்தத்தை அடிப்படையாக கொண்ட முன்னோர்கள் எல்லோருமே உண்மையான தமிழ் தேசியவாதிகள்ங்க. சங்கரலிங்கனார் வந்து தமிழ்நாடு பெயர் வர வேண்டும் சொல்லி அதை அண்ணா உடனடியாக மொ சட்டசபையில் முதல் தீர்மானம் நிறைவேற்றினார். அவர் தான் தமிழ் தேசியவாதி. கலைஞர் தமிழுக்காக ஏகப்பட்ட திட்டத்தை கொண்டாந்துருக்காரு, ஏகப்பட்ட விஷயங்களை செய்திருக்கிறார். இதுக்கு மேலே என்னங்க வேணும்? எழுபது வருஷமா இன்னைக்கு தமிழ் தேசியம் தமிழ் தேசியம்னு சொல்கிற பைத்தியக்காரங்க தமிழுக்காக என்ன போராடி இருக்காங்க, என்ன பாடுபட்டிருக்காங்க, என்ன செஞ்சுருக்காங்க, என்ன செஞ்சு முடிச்சிருக்காங்க, என்ன சாதனை செய்துள்ளார்கள் சொல்லுங்க. அதனால் தயவு செஞ்சு இந்த மாதிரி தமிழுக்கு எதிரானவர்கள் இவர்கள் அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு போராடுறதை தயவு செஞ்சு நிறுத்துங்க. இதில் ஒற்றுமை தான் சீர்குலைஞ்சு போகும். மூணாவது மனுஷன் ஒருத்தன் வந்து இந்தியை வந்து திணிச்சு அவன் தான் ஆட்சி கட்டில் உட்காந்து அவன் தான் எல்லாத்தையும் இருக்கிற தமிழையும் வந்து சுரண்டி தின்னுட்டு டெல்லிக்கு கொண்டு போகிற ஒரு நிலமையில கொண்டாந்து வச்சிடாதீங்க. அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். எனவே இனி தமிழ் இனி மெல்லச் சாகாமல் பார்த்து கொண்டு எல்லோரும் ஒற்றுமையாக பாடுபட்டு தமிழை வளர்க்கின்ற நடைமுறையை, புதிய புதிய சித்தாந்தங்களை, புதிய புதிய திட்டங்களை கல்வி மூலமாக, சீர்திருத்தத்தின் மூலமாக நாம் செயல்படுத்துகின்ற வழியை பார்க்க வேண்டும். அதுதான் தமிழ்நாட்டிற்கு நமக்கும் நம்மளது ஒற்றுமைக்கும் மிக நல்லது என்பதை கூறிக்கொள்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.